நல்லா தெரியுது.
ஆ, இது உடையன்னு சொன்னேன்.
உள்ள கொஞ்சம் தண்ணியா இருக்கா?
போனிய இது உடைங்க.
மறந்து போடுவா.
போடுங்க.
போடுங்க.
பூண்டு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஆ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கிறேன்.
உங்க பேர் என்னக்கா?
பொம்மி.
பொம்மியா?
ஆ,
இப்போ என்ன செய்ய போறோம்? மீன் குழம்பா?
மீன் குழம்பு செய்ய போகிறோம்.
என்ன என்ன மீன்?
கவலை மீன்
கவலை மீன். கவலை மீன் தான் இப்போ ஸ்பெஷலாக கிடைக்கிறது இல்லை, ஃபேமஸ் இல்லை.
ஃபேமஸ். ஆ, ஃபேமஸ்.
ஓகே, என்ன ஊருக்கா இது?
சூளாரி காட்டுக்கு போ.
சுள்ளரிக்காடு குப்பம், மீனவர் குப்பம் இல்லை.
ஆ, மீனோடு.
மீன் குழம்பு வந்து எப்பயுமே தினமும் மீன் குழம்பு இருக்குமா எப்படி உங்க வீட்டில்?
ஆ, இன்னைக்கு எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான்.
மீன் குழம்பு தான். இது வந்து ரெண்டாவது டைம் வைக்கிறீங்க மீன் குழம்பு.
ம், ஆமாம், இது ரெண்டாவது.
ஓகே,
நல்லா.
என்ன மெத்தட் இருக்கா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணி புளி கரைச்சிருக்கீங்களா?
ஆ, புளி கரைச்சிருக்கிறோம், உப்பு போட்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே.
இப்போதைக்கு மிளகாத்தூள் போடுறோம்.
மிளகாத்தூள் கம்மியாவே போடு.
ஓ, நீங்கள் அப்படியே கரைச்சிக்கிங்களா?
ஆ, கரைச்சிக்குவோம்.
ஆமாண்ணா, நாங்க தனித்தனியா போடுவோம்.
இல்லை இல்லை, நாங்கள் இப்படி தான் மீன் குழம்பு செய்வோம். நாங்கள் செய்யறதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க.
ஆ
ஓகே ஓகே, அதுதான். இப்போ வந்து அந்த குண்டால வந்து ஃபர்ஸ்ட் புளி கரைச்சிட்டீங்க, உப்பு போட்டீங்க, மிளகாய் புளி போட்டீங்களா?
ம்,
ஓகே. பீச்சு காற்றுல அடுப்பு பற்ற வைக்கிறது கொஞ்சம் சவாலான விஷயம் இல்ல?
ஆமாம். குச்சிச்சுன்னா பொங்குத்தூள் வராது. ஏன்னா அந்த குழம்பு வந்து ஒரு மாதிரி புகை வாசனை
ம்
ஆமா, போதும்.
வருவாங்க. அதுக்காக இது கொஞ்சம் நாங்கள் இது இது போல் இதுக்கு ரெண்டு தக்காளி, மூணு வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், நாலு பூண்டு பல்லு, கொஞ்சம் கருவேப்பிலை.
அவ்வளோதான், போதும். சொல்லிட்டே போடு.
ம்
வெங்காயம் போடு.
இப்போதைக்கு வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கிறோம்.
ம் ஓகே.
பூண்டு, பச்சை.
வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு.
ம் ம்
நாங்க தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து.
மாமா அவங்க ஒரே பொண்ணு நெம்மேலியில சேர்த்து பார்த்து படிக்கிறாங்க.
எத்தனை ஒரு பொண்ணாக்கா உங்களுக்கு? ஒரே பொண்ணு. என்ன படிக்கிறாங்க?
பிளஸ் ஒன் படிக்கிறாங்க.
ப்ளஸ் ஒன் படிக்கிறாங்களா? இப்போ இந்த இந்த பீச்சில் வந்து சீசனுக்கு தான் மீன் கிடைக்குங்களா? எல்லா மீனும் ஒரே டைம்ல கிடைக்காது இல்ல?
இல்லை இல்லை கிடைக்காது.
கிடைக்காது.
ஆ வாழை மீன்லாம் கொஞ்சம் வறுத்தோம்னா அதெல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
வாழை மீனா நீட்டா இருக்குமே, அந்த வாழை கருவாடு மீன்.
ஆ நீட்டா இருக்கு. ஆமா எல்லாம் போட மாட்டோம்.
மீன் குழம்பு வாழை இதான் இது.
ஆ
இப்போ மீனுக்கு தேங்காய் அரைச்சி ஊத்துறாங்களா சில பேர்?
அது வந்து எப்படி சொல்றது,
அது சுண்ட வைக்கிறது தானே.
அது இந்த திட்டு பண்றாங்கல்ல, அது குழம்புக்கெல்லாம் தேங்காய் ஊத்த மாட்டோம்.
ம் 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 ம்
அது வேற ஒருத்தவங்க செய்வாங்க, அந்த மலைய சைடுன்னு சொல்றாங்கல்ல, அவங்க
இந்த கேரளா சைடுலாம் இந்த
கேரளா சைடில்
செய்வாங்க, கேரளா சைடு.
மாதிரி செய்வாங்க.
நாங்க இந்த மாதிரி செய்ய மாட்டோம்.
தே தேங்காய் அரைக்கிறது வச்சு ஊத்துறது.
ஆமா
அப்புறம் அந்த இஞ்சி பூண்டு, இஞ்சி இஞ்சி பூண்டு நார்மலாக போடுவீங்க நீங்கள்.
இஞ்சி பூண்டு இஞ்சி போட மாட்டாங்க, பூண்டு மட்டும் தான்.
இஞ்சி மீன் குழம்பு போட மாட்டாங்க, சில பேர் போடுறாங்க.
இஞ்சி போட மாட்டாங்க. இந்த இதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சா, கிரேவி ஆயிடுச்சுன்னா இப்போ இந்த குழம்பு ஊற்றிக்கலாம்.
ஓகே ஓகே.
இந்த கலந்து வச்ச கலவையே ஊத்துற வேண்டியது.
ஆ ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான். இந்த ரெண்டு பக்கத்து பீச்சு பார்த்தாப்பா.
சமைக்கணும், கிழக்க பார்த்தா மாதிரி தான் சமைக்கணும்.
ம் ம்
எங்கள் வீட்டு அடுப்பங்கரையெல்லாம் இப்படி தான் இருக்கும். அடுப்பு இப்படி இருக்கும், நாங்கள் இப்படி உட்காந்து சமைப்போம்.
ம் ம்.
அவள் தான் நம்ம மீன் எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஆமா, எல்லார் வீட்லயுமே அடுப்பு கிழக்கு நோக்கி தான் இருக்கும்.
ம் ம்
மீன் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அதான் வருமானு
ஆ அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. மீன் போட்டோம்னா
மீன் அவ்வளோதான். ரொம்ப ஈஸியா இருக்குதா மெத்தடு?
ஆமாம் இந்த மெத்தடு தான்.
மீன் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆ கிளீன்லாம் பண்ணி வச்சாச்சு.
எங்க வீட்லயும் இந்த
இதுதான் வந்து கவலை மீன்.
கவலை மீன்
இது இந்த மாதிரியே இன்னொரு மீன் இருக்குமே, அதுன்னா இது மத்தி.
அது மத்தி.
மத்தி இல்லை.
அது மத்தி.
மத்தி தான் கிடைக்கும்.
இது கொஞ்ச நேரம் இந்த மிளகா வாசனைலாம் போன பிறகு
ம். பச்சை வாசனை போனோம்.
பச்சை வாசனை.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுதுங்களா?
ஆ கொதிச்சிச்சு. மீனை தண்ணி இல்லாம நம்ம இந்த குழம்பு.
இப்போ மூடிட்டீங்கன்னாக்கா மீன் கரைச்சிடாதாக்கா?
கரைஞ்சு
ஆஹா, கரையாது.
கரையாதா?
அது அப்படியே இருக்கும்.
நம்ம வீட்டுல மீன் உடஞ்சிட்டு கரைஞ்சிட்டு.
உங்க வீட்டில் உடச்சிருமா?
ஆமா.
ஓ, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மறுபடியும் சமைக்கிறீங்களா?
ஆமா ஆமா
ஓ, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஆ, எல்லாம் கேஸ் தான் இல்லை?
ஆமா, கேஸ் தான்.
ஏன்னா உங்களுக்கு பெருசாக விறகு கிடைக்காது இல்லை? பீச்சு பக்கத்தில் எதுவும் அது முன்னே சவுக்கு தோப்பு இருந்தது, இப்போ எதுவுமே இல்லை.
விறகு கிடைச்சாலும் நாங்க இதை சமைக்க மாட்டோம்.
ம்.
எல்லாம் வந்து இந்த மீனவர் குப்பை வந்து சில படம் பார்த்துருப்பீங்க. மீனவர் குப்பத்தில் இருக்கிறவங்க வந்து ஒரு துணி துணியெல்லாம் ஒரு மாதிரி போட்டுட்டு கெட்ட வார்த்தைலாம் பேசுகிற மாதிரிலாம் காமிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கோம்.
அது வந்து நீங்க சொல்றபடி அந்த காசிம்பேடு ஏரியா.
ஓ
ஆனா இந்த மாதிரி ஏரியாங்கள்லாம் அந்த மாதிரி கிடையாது.
அப்படி. ஆமா, நான் வந்து ஆரம்பத்துல ஆரம்பத்துல இங்க வரும்போது கொஞ்சம் பயந்துட்டு தான் வந்தேன் நான்.
நல்லா கட்டிக்குது.
இங்க பக்கத்து ஊர் தான் இருந்தாலும் உங்ககிட்ட பேசும்போது ரொம்ப ரொம்ப இதுவா பாசமா பேசுறீங்க, அன்பா பேசுறீங்க, நல்லா டீசெண்டா பேசுறீங்க.
ஆ
ஆனா சில சினிமா படங்கள்ல வந்து அந்த மாதிரி உங்களை காமிச்சிடுறாங்க.
ஆ
அந்த ஒரு படத்துல சின்ன பொண்ணே வந்து கதாநாயகி கெட்ட வார்த்தை பேசும். ஆனா இங்கெல்லாம் அந்த மாதிரி இல்ல இல்ல அது ஒரு சில ஏரியால இருக்காங்க அந்த மாதிரி.
ம் அப்படி இல்ல இல்ல, இங்க வந்து நாங்க பேசிட்டோம்னா நாங்க அப்படியே உயிரே கொடுத்தா மாதிரி பேசுவோம், அவ்வளவுதான். பாசத்தை கொட்டுவோம்.
ஆமா ஆமா, கரெக்ட் தான். நான் இங்க போயிருந்து நல்லா பேசுறீங்க, நீங்க நல்லா பழகுறீங்க, அதுதான் கேட்டேன்.
ம்
நான். இப்ப சினிமாவில சில அது வந்து அந்த மாதிரி காமிச்சிடுறாங்க.
இல்ல இல்ல, அந்த மாதிரிலாம் இங்க யாரும் பேச மாட்டாங்க.
இங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்கு பீச். பா குழந்தைங்களை கூட்டு வந்தாங்களோ அது எல்லாம் உங்க ஆளுங்க இருக்காங்க பக்கத்துல இருக்கும்.
இங்க எந்த டைமா ஜனம் இருக்கும், அதனால ஒண்ணும் இல்ல.
ஆமா ஆமா, பாதுகாப்பா இருக்கு இங்க. இல்ல என்னக்கா இவ்வளவு நல்லா கொதிக்குது மீன், அப்புறம் தனித்தனியா ஆயிடுமோ?
ஆஹ் அது ஒன்னே ஆகாது.
ஆகாதுல்ல?
கையில இருக்கு பாரு. என்ன இது அக்கா போட்டு ஒரு கால் மணி நேரம் கொதிக்குது.
நாங்கெல்லாம் போட்டு அப்படியே அடுத்த செகண்ட் இறக்கிடுவோம்.
போட்டு அத்தனை நிமிஷமே நாங்க. அப்படியா?
அப்படிலாம் இறங்க மாட்டோம் நாங்க.
சுண்டின பிறகுதான் ஆ.
நாங்க செய்யறது இதுதான்.
குழம்பு நல்லா கலரா நல்லா இருக்கா
ஆ பாருங்க, மீன் எதுவுமே உடையாது, அப்படியே இருக்கும்.
பாருப்பா, சூப்பரா இருக்கு.
இந்தாங்க நீங்களே பாருங்க.
ஆ,
அதை என்ன டேஸ்ட் பண்ண பா- பார்க்க சொல்ல போறேன்னு அது பயந்துச்சு. நீங்க செய்யற குளம்.
கரெக்டா தான் இருக்கு.
உப்பு
இவ்வளோ நேரம் பொறுக்கி வச்சுக்கிறாங்க, அப்போ மீன் அப்படியே இருக்கு.
அது மாதிரி மஞ்சள் பொடி ஆட் பண்ணிருக்கீங்களா நீங்க? கொஞ்சம் மஞ்சள் போட்டீங்களா என்ன?
ஆஹா, அது மிளகாத்தூள்ல நாங்க
மிளகாய் தூள்
மிளகா நீங்க மிளகா பொடி நீங்க அரைக்கிறதா கடையில வாங்குறதுங்களா?
சேர்க்கிறோம்ல, அரைக்கிறது கடையில
அப்படியா?
நீங்க எப்படி மிளகாய் தூள் அரைப்பீங்க?
வாங்கி செய்ய மாட்டோம். மிளகாத்தூள் அரைச்சி வச்சுட்டு
ஆ புரியுதுங்க, போடுங்க போடுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அருமைன்னு சொல்ற பாரு.
பார்க்கும் போதே அருமையா இருக்கே.
அருமையா இருக்கா? ஆ
ம், டேஸ்டா இருக்கு.
இந்த பக்கம்
ம், சாப்பிட்டீங்கன்னா இருந்தா எப்படி சொல்லு?
சூப்பர்.
ம்,
ஆனால் குழம்பு நிறைய வச்சு சாப்பிட்டோம், எல்லாமே கரெக்டாக இருக்கும். எதுவுமே அதிகமாக சொல்ல முடியாது. எல்லாரும் வாங்க.
அக்கா கையில மீன் குழம்பு வச்சு கொடுப்பாங்க, சாப்பிடுங்க.
அக்கா வந்து அக்கா பேரு பொம்மி அக்கா, இன்னொரு அக்கா பேரு என்ன அக்கா சொன்னீங்க?
ம், உனக்கு அக்காவா?
ரஞ்சிதா அக்கா, பொம்மி அக்கா ரெண்டு பேரும் சமைச்சிருக்காங்க. இப்படி ஃபோக்கஸ் பண்றேன். பீச்சில் வந்து பீச்சிலே வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம். யூடியூப்ல அது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஆனால் எல்லாரும் பாருங்க, எல்லாம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அக்கா குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
இதே மாதிரி வைங்க, நீங்க வச்சு சாப்பிட்டு பாரு.
மீன் சாப்பிடலாமா?
ம்,
அது முள்ளே இருக்காது. முள்ளோடவே நீங்க மென்று சாப்பிடலாம்.
மீன் சாப்பிடலாங்களா?
ஆ, மென்று சாப்பிடலாம். அதெல்லாம் ஒண்ணுமே ஆகாது.
சூப்பர். ம் கட் பண்ணுங்க. பீச்சில் உட்காந்து மீன் குழம்பு செஞ்சு பீச்சிலே சாப்பிட்றோம். யாருக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கும் பாருங்க. நீங்க வந்து கடையில வாங்கி தான் சாப்பிடுவீங்க. ஆனா நாங்க வந்து பாத்தீங்கன்னா அதுவும் நாங்க செய்யல, இந்த அக்கா இங்க மீனவர் குடும்பத்தை சேர்ந்த ஒரு அக்கா சமைச்சு கொடுத்துருக்காங்க.
ஃப்ரெஷ் மீன்.
அவங்க ஸ்டைல்ல நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்க.